செல்லமாய் ஒரு செல்லன் பிறந்தான், பார்ப்போம் வாங்க. பிள்ளையாய் நம் உள்ளம் எழுந்தார், துதிப்போம் வாங்க. ஆலயமணிகள் ஆர்ப்பரிக்க ஆலயம் நாமும் விரைவோமே. ஆதவன் இயேசுவின் பிறப்பினிலே ஆனந்தமாய் நாம் மகிழ்வோமே. செல்லமாய் ஒரு செல்லன் பிறந்தான், பார்ப்போம் வாங்க. பிள்ளையாய் நம் உள்ளம் எழுந்தார், துதிப்போம் வாங்க. ஆலயமணிகள் ஆர்ப்பரிக்க ஆலயம் நாமும் விரிவோமே. ஆதவன் இயேசுவின் பிறப்பினிலே ஆனந்தமாய் நாம் மகிழ்வோமே. செல்லமாய் ஒரு செல்லன் பிறந்தான், பார்ப்போம் வாங்க. பிள்ளையாய் நம் உள்ளமெழுந்தார், துதிப்போம் வாங்க. மார்கழி இரவு குளிரினிலே மாடுகள் அடையும் தொழுவத்திலே மேன்மைய இயேசு பிறந்துள்ளார். மனிதர் புனிதராய் வளர்ந்துள்ளார். இதயத்தின் கதவினை திறந்திடுவோம், இறைமகன் நுழைந்திட வழிவிடுவோம். வார்த்தையாம் இயேசு பிறந்துள்ளார், வாழ்வினை மாற்றிட முயன்றிடுவோம். செல்லமாய் ஒரு செல்லம் பிறந்தான், பார்ப்போம் வாங்க. பிள்ளையாய் நம் உள்ளமெழுந்தார், துதிப்போம் வாங்க. வானக தேவரின் வரவினிலே வாழ்வினை வளர்க்கும் உறவினிலே ஆனந்தமாய் நாம் நுழைந்திடுவோம், இறைவனின் இல்லென இருந்திடுவோம். செல்லமாய் ஒரு செல்லன் பிறந்தான், பார்ப்போம் வாங்க. பிள்ளையாய் நம் உள்ளமெழுந்தார், துதிப்போம் வாங்க. ஆலயமணிகள் ஆர்ப்பரிக்க ஆலயம் நாமும் விரைவோமே. ஆதவன் இயேசுவின் பிறப்பினிலே ஆனந்தமாய் நாம் மகிழ்வோமே. செல்லமாய் ஒரு செல்லன் பிறந்தான், பார்ப்போம் வாங்க. பிள்ளையாய் நம் உள்ளமெழுந்தார், துதிப்போம் வாங்க.